ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். 11ஆம் பாவத்தில் என்ன கிரகங்கள் இருந்தா என்ன பலன்கள் இருக்கும்ன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஜாதக கட்டத்தில் லா என்று குறிப்பிட்டிருக்கும் லக்னமே முதல் வீடு. லக்னம் என்பது உயிராகவும் ராசி என்பது உடலாகவும் செயல்படுகிறது. 11ஆம் வீட்டை எப்படி கண்டுபிடிப்பது என்றால், லக்னத்தை முதல் பாவமாக கொண்டு கடிகார முறைப்படி எண்ணி வர வேண்டும். இப்படி வருகையில் 11ஆம் வீட்டை 11ஆம் பாவமாக கருதுவோம். 11ஆம் பாவத்தை பற்றி பார்ப்பதற்கு முன் 11ஆம் வீட்டின் காரகத்துவத்தை பார்ப்போம். ஒருவர் முயற்சிகளுக்கு பலன் கிடைப்பது, மகிழ்ச்சியான வாழ்க்கை, லாபஸ்தானம், சித்தப்பா, மூத்த சகோதர சகோதரிகள், இரண்டாம் திருமணம், பேராசைகள், ஆசைகள் நிறைவடைதல், தாயாருக்கு ஆயுள் பாவம், பிள்ளைகளின் வாழ்க்கை துணை, நம் தேவைகள் பூர்த்தியாவது, எதிர்கால தலைமுறை, சந்ததி, மருமகன் மருமகள், படிப்பில் பட்டம் வாங்குதல், கொள்கையில் வெற்றி பெறுபவர், குறைந்த முதலீட்டில் அதிக வருவாய் ஈட்டுவது, செல்வ நிலை, உலக விஷயங்களை அறிந்தவர், பேச்சில் வெல்ல முடியாதவர், உத்தியோகத்தில் உயர் பதவி மற்றும் பல காரகத்துவத்தை கொண்டுள்ளது. 11ஆம் பாவத்தின் நன்மைகள் தீமைகள். சரலக்னமாகிய மேஷம், கடகம், துலாம், மகர லக்னக்காரர்களுக்கு 11ஆம் பாவ அதிபதி ஆட்சி பலம் பெறுவது, உச்சம் அடைவதும், லக்னாதிபதியை விட லாபஸ்தான அதிபதி பலம் பெறுவது 11ஆம் வீட்டின் முழு பலனும் கிடைக்காது. சரலக்னத்திற்கு மட்டும் 11இல் மாந்தி சிறப்பில்லை. மற்ற ஸ்திர உபய லக்னக்காரர்களுக்கு 11இல் மாந்தி சிறப்பு. ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன், சந்திரன் இருப்பவர்கள் எவ்வளவு இருந்தாலும் கிடைத்தாலும் மனநிறைவு அடைய மாட்டார்கள். 11ஆம் வீட்டில் கிரகங்கள் கூட்டணியாக இருந்தால் அதில் இருக்கும் கிரகங்களின் காரகத்துவம் சிறப்படையும். 6ஆம் அதிபதி 11இல் அமர்வது சிறப்பில்லை. ராகு இருந்தால் கலப்பு திருமணம், காதல் திருமணம் சிறப்பு இல்லை. 11இல் கேது இருந்தால் காதல் புரிவதில் வல்லவனாக இருப்பார்கள். மூதாதையர் சொத்துக்கள் உள்ளவர்கள். 5ஆம் அதிபதி 11இல் அமர்ந்தால் உல்லாசமான வாழ்க்கை பிடிக்கும்.
11ஆம் அதிபதி 10இல் அமர்வது மாற்றம் இருக்காது. 11ஆம் அதிபதி லக்னத்திற்கு 9இல் அமைந்தால் பாக்கியசாலிகள், சிறப்பான பலனை தரும், மகிழ்ச்சியான வாழ்க்கை. 11இல் அசுப கிரகங்கள் இருந்தால் பொதுநலத்துடன் சுயநலமும் கலந்திருக்கும். உபய லக்னமாகிய மிதுனம், கன்னி, தனுசு, மீன லக்னக்காரர்களுக்கு 11ஆம் அதிபதி பலம் இழந்து மறைமுகமாக நீசபங்க ராஜயோகம் பெறுவதும் சிறப்பான பலன் கிடைக்கும். 11ஆம் பாவத்தில் கிரகங்கள் நின்றால் உண்டாகும் மாற்றங்கள் மற்றும் பொது பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக சூரியன். 11ஆம் பாவத்தில் சூரியன் இருந்தால் செல்வாக்குடன் இருப்பார்கள். இவரை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அரசியல் பதவிகள் தேடி வரும். பதவி சுகம் அனுபவிப்பவர்கள், உயர்ந்த பணியில் இருப்பவர்கள், வசதிகள் நிறைந்தவர், அதிகார பதவியில் இருப்பவர், உயர்ந்த லட்சிய குறிக்கோளுடன் வாழ்பவர்கள். பகைவர்கள் பயம் கொள்வார்கள். பிள்ளைகள் நலனில் அதிக அக்கறை உள்ளவர். அடுத்ததாக சந்திரன். 11ஆம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள், பெண் குழந்தைகள் உள்ளவர்கள், சகோதரிகள் மற்றும் தாயின் ஆதரவு இருக்கும். பொறுமையுடன் இருந்து பெருமையுடன் வாழ்பவர்கள். பருவநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப வியாபாரம் செய்தல் நன்று. அதாவது சீசன் வியாபாரம். பகைவர்கள் இல்லாதவர்கள். அடுத்ததாக செவ்வாய். 11ஆம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் தொழிற்சாலைகளில் பணிபுரிந்து உயர்நிலை அடைவார்கள். சுயநலம் இருக்கும். சகோதரிகளின் ஒத்துழைப்பு இருக்கும். பெரிய மனிதர்களின் நட்பில் உள்ளவர்கள். பேரும் புகழும் இருக்கும். அரசியல் பலம் உள்ளவர்கள். பிள்ளைகளால் தொல்லைகள் இருக்கும். அடுத்ததாக புதன். 11ஆம் பாவத்தில் புதன் இருந்தால் கல்வியில் உச்சம் பெற்றவர்கள், உலக விஷயங்களை தெரிந்து கொள்பவர்கள், திறமைசாலிகள், நுண்ணறிவு உள்ளவர்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்பவர்கள், வாதாடும் திறமை பெற்றவர்கள், நண்பர்கள் அதிகம். அடுத்ததாக குரு. 11ஆம் பாவத்தில் குரு இருந்தால் சகல வசதிகளுடன் வாழ்பவர்கள், மேன்மையானவர்கள், சிறு முயற்சிகளில் பலனடைபவர்கள், குலதெய்வ அருள் பெற்றவர், அந்நிய தேசங்களுக்கு சென்று வருபவர்கள், நல்ல மனைவி குழந்தைகளுடன் சிறப்பாக வாழ்பவர். பணம் பல வழிகளில் வரும். அடுத்ததாக சுக்கிரன். 11ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் சகல சௌகரியத்துடன் இருப்பவர்கள், தெய்வ கடாட்சம் நிறைந்தவர்கள், உல்லாச பிரியர்கள், தனம் சேர்ப்பதில் குறிக்கோளுடன் வாழ்பவர்கள், ஆசைகள் அதிகம் உள்ளவர், எதிர்பாலின நட்பு அதிகம் இருக்கும். அடுத்ததாக சனி. 11ஆம் பாவத்தில் சனி இருந்தால் நிதானமாக முடிவெடுப்பார்கள். அசையா சொத்துக்கள் அதிகம் உள்ளவர்கள், பல வகையில் லாபம் ஈட்டுவார்கள். மூத்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு இருக்கும். அரசு ஆதரவுகள் கிடைக்கும். தந்திரசாலி, காரியமே கண்ணாக செயல்படுவார்கள். முன்னேற்றம் உண்டு. அடுத்ததாக ராகு. 11ஆம் பாவத்தில் ராகு இருந்தால் பிறந்த இடத்தை விட்டு செல்வார்கள். வெளிநாட்டு யோகம், பூர்வீக சொத்தை அனுபவிக்க இயலாதவர்கள், அதிர்ஷ்டம் நிறைந்தவர். திடீர் தனவரவும் சமுதாயத்தில் புகழ் அந்தஸ்தும் தானாக தேடி வரும். அடுத்ததாக கேது. 11ஆம் பாவத்தில் கேது இருந்தால் விரைவில் செல்வந்தனாக பல வகையில் முயற்சி செய்வார்கள். சபல புத்தி இருக்கும். காதலில் ஈடுபாடு உள்ளவர்கள். பிள்ளைகள் பெற்றோர் கண்காணிப்பில் இருந்தால் சிறப்பு. பூர்வீக சொத்து உள்ளவர்கள். 11ஆம் வீட்டில் நிற்கும் கிரகங்களின் பலனை அந்த கிரக தசாபுத்தி காலங்களிலோ அல்லது 11ஆம் வீட்டை பார்க்கின்ற கிரக தசாபுத்தி காலங்களிலோ அல்லது நிற்கும் நட்சத்திர அதிபதி தசாபுத்தி காலங்களிலோ 11ஆம் அதிபதி தசாபுத்தி காலங்களிலோ முழு பலன்களை அனுபவிப்பார்கள். இவை எல்லாமே பொதுவான பலன்கள் தான். 11ஆம் பாவத்தில் இருக்கும் கிரகங்கள் உங்கள் லக்னத்திற்கு பாதகாதிபதியாகவோ பகை கிரகமாகவோ மறைவு ஸ்தான அதிபதிகளாகவோ நிற்கும் கிரகங்களின் ஆட்சி உச்சம் நீச்ச வீடுகளாகவோ கூட்டு கிரகங்கள் இருந்தாலும் மாந்தி இருந்தாலும் நிற்கும் கிரகங்கள் வக்ரகதி அடைந்தாலும் மற்ற கிரகங்களின் பார்வை சேர்க்கை இருந்தாலும் பலன்களில் மாற்றம் இருக்கும். 11ஆம் பாவத்தில் என்ன கிரகங்கள் இருந்தா என்ன பலன்களை தரும்ன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. எங்களோட வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.